அடுத்தது மைக்கேல் ஏஞ்சலோன்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒருவர். ரைட். இந்த கலைஞர் 1475 இத்தாலி நாட்டுல புளோரன்ஸ் நகர்ல காசல் கப்ரீஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல பிறந்தார். இவர் ஓவியம், சிற்பம், செதுக்கல் வேலை, கட்டடம் போன்ற பல்வேறு கலைகள்ல தேர்ச்சி பெற்ற ஒருவராயிருந்தாரு. குறிப்பாக இவருடைய எல்லா கலையும் விட இவருடைய சிற்பக்கலை இவருக்கு சிறந்த எடுத்துக்காட்ட சிறந்த ஒரு பிரபல்யத்தை பெற்றுக் கொடுத்தது. இதனால் இவர் ஒயிட் மார்பிள் கலைஞர் என்று அழைக்கப்பட்டார். சரியா? இவருடைய ஆரம்ப காலம் வந்து 15 வயதிலே இவர் சிற்பம் செய்ய தொடங்குனதாக சொல்லப்படுது. குறிப்பாக இவருடைய பளிங்கு கற்பாறை சிற்பமாக பியேட்டா இவருக்கு தனி பெயர் எடுத்து கொடுத்தது. மோசஸ், இறக்கும் அடிமை, கலகக்கார அடிமை போன்ற பல்வேறு சிற்பங்களை இவர் செதுக்கியிருக்கிறார் ஒயிட் மார்பிள். மைக்கேல் ஏஞ்சலுடைய ஓவியத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சிஸ்டைன் தேவாலயத்துல காணப்படுகின்ற கூரை ஓவியங்கள். உலகத்திலே காணப்படுகின்ற மிகப்பெரிய பிரெஸ்கோ ஓவியமாக இது கருதப்படுது பிள்ளைகள். அவருடைய ஆயுள்ள நீண்ட காலத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு, பயன்படுத்தியிருக்கிறார். அப்ப கென்வஸ் துணிலையும் ஓவியம் வரைஞ்சிருக்கிறார். புனித குடும்பம் என்று சொல்லக்கூடிய பரிசுத்த குடும்பம் ஓவியத்தை நாங்க சொல்லலாம். இதை தவிர அந்த அங்க உள்ள அந்த சிஸ்டைன் தேவாலயத்துல உள்ள ஓவியங்களை தான் நாங்க சொல்லலாம். அப்ப இவருடைய கலைப்படைப்புகளை நாங்க மூண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்று ஓவியங்கள். ஓவியங்கள்ல ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று கென்வஸ் துணி ஓவியங்கள், கூரை ஓவியங்கள். கூரை ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் சிஸ்டைன் தேவாலயத்துல காணப்படுகின்ற கூரையுடைய 9 அலைகளாக பிரிச்சு வரையப்பட்ட இறுதி தீர்ப்பு, the last judgement, பரிசுத்த குடும்பம் வந்து கென்வஸ் துணி ஓவியம். சிஸ்டைன் தேவாலய கூரை சித்திர ஓவியங்கள் ஆதாமை படைத்தல், ஏவாளை படைத்தல், சூரியனை படைத்தல், சந்திரனை படைத்தல் போன்ற பல்வேறு விஷயங்களை பைபிள்ல வரக்கூடிய சம்பவங்களை வரைஞ்சிருக்கிறாரு. இவருடைய சிற்பங்களாக சிலைகளுக்கு எடுத்துக்காட்டு டேவிட் சிலை, மோச சிலை, பியேட்டா சிலை, இறக்கும் அடிமை, கலகக்கார கட்டப்பட்டிருக்கும் அடிமை, அட்லஸ் சிலை, புரூக்கஸ் சொல்லக்கூடிய மேரி மாதான் சொல்லக்கூடிய கல்லரில் அமைக்கப்பட்ட சிலை போன்ற பல்வேறு சிற்பங்களை இவர் நாங்க மெடிசில செதுக்கப்பட்ட சிற்பங்களை பார்க்கலாம். இவர் கட்டடக்கலையிலும் கை தேர்ந்தவராக திகழ்ந்திருக்கிறார் பிள்ளைகள். இவருடைய கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இரண்டாம் ஜூலியஸ் பாப்பாண்டவருடைய கல்லறையில உருவாகிய கட்டடமாக நாங்க சொல்லலாம். புனித பீட்டர்ஸ் தேவாலயத்துல கும்மட்டம் ஏன்னா அந்த குவி மாடத்தையும் இவர் தான் அமைச்சிருக்கிறாரு. மெடிசி குடும்பத்தில சேர்ந்தவர்களுடைய கல்லறை அமைச்சிருக்கிறார். இதெல்லாம் இவருடைய கலைப்படைப்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நாங்க சொல்லலாம். இதை தவிர அடுத்தது ரஃபேல் சென்சியோ நாங்க சுருக்கமாக பார்க்கலாம். ரஃபேல் சென்சியோ வந்து மறுமலர்ச்சி காலத்துல வாழ்ந்த ஒரு சின்ன வயது கலைஞராகவும், சின்ன வயசுலேயே அவர் காலமாகின ஒரு கலைஞராக நாங்க சொல்றோம். இவருடைய ஓவியங்கள் மிக பிரபல்யமாக பேசப்படுது. அதுலயும் வந்து இவருடைய ஓவியத்துல வந்து எதன்ஸ் குருகுலம் என்று சொல்லக்கூடிய ஓவியம் மிக முக்கியமான ஒரு ஓவியமாக நாங்க பார்க்கலாம். அப்ப ரெண்டாம் ஜூலியஸ் பாப்பாண்டவருடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்துல அந்த சுவர்ல வரையப்பட்ட இந்த ஓவியம் தான் இது. இப்ப ரெண்டாம் ஜூலியஸ் பாப்பாண்டவர் வசிப்பதற்காக அமைக்கப்பட்ட உத்தியோகபூர்வமான விடுதி ஒன்று இருக்குது பிள்ளைகள்.
அதுல வந்து அதாவது இந்த இடத்துல வரைய விரும்பாம அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, மேல் மாடியில 4 அறைகளை கொண்ட ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அதுல உள்ள ஓவியங்களை அலங்கரிக்கிறதுக்கு எண்ணிதான் இந்த ஓவியம் வந்து இவருடைய ரஃபாயலுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. 25 வயசுல இந்த ஓவியம் வரைஞ்சதாக சொல்லப்படுது. 1508ஆம் ஆண்டு புளோரன்ஸ்ல இருந்து ரோமுக்கு இந்த பணி ஏற்க வந்திருக்கிறாரு. இந்த ஓவியம் வரைகின்ற பொழுது பியரே, டெலா, பிரான்செஸ்கோ, அதே போல குமத்தியோ, பரோ போன்ற பல ஓவியர்கள், ஏன்னா டெலா காடா, லூகா போன்ற பல அந்த காலத்துல புகழ்பெற்ற ஓவியர்களால வரையப்பட்ட எல்லா ஓவியங்களையும் அழிக்க சொல்லிட்டு ரஃபாயல் சென்சியோ தன்னுடைய ஓவியத்தை வரைஞ்சதாக சொல்லப்படுது. அப்ப மதம் சாராத ஒரு ஓவியத்துக்கு ஒரு சிறப்பான இடம் பெறுவது மறுமலர்ச்சி காலத்துல ரஃபாயல் சென்சியோட எதன்ஸ் குருகுலம் என்று சொல்லக்கூடிய ஓவியம். இப்ப இந்த ஓவியத்தை நீங்க பார்க்கலாம். என்னன்னு சொன்னா இதுல வந்து டாவின்சி, மைக்கலாஞ்சலோ ஆகியோர்களுடைய தூர தரிசன கோட்பாட்டுடைய பாணியை நாங்க பார்க்கலாம். ஒரு கம்பீரமாக ஒன்று சேர்த்துள்ள தத்துவவியலாளர்களுக்கு மத்தியில் இருக்கிற பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் ஆகிய தத்துவ ஞானிகளை பிரதான கதாபாத்திரங்களாக தேர்ந்தெடுத்து வரையப்பட்ட ஒரு ஓவியம். அதுக்கு பின்னுக்கு வளைந்த அந்த ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த தூண் அமைப்புகள், கீழ்ப்பகுதியில வந்து பல அந்தஸ்துகளுடைய மக்கள் ஒன்று கூடி அறிஞர்கள் கலந்துரையாடுகின்ற தன்மை காட்டப்பட்டிருக்குது. அவர்கள் வந்து எல்லா துறையிலையும், வானசாஸ்திரமாக இருக்கலாம், எல்லா துறையிலையும் தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து பல குழுக்களாக பிரிந்து அவங்க வாத பிரதிவாதம் செய்றாங்க. இதுல ஒவ்வொரு உருவத்தையும் பாருங்க, பிரதிபண்ணல பாருங்க, மிக முக்கியமாக முகபாவங்கள், உடல் கட்டமைப்புகள் சிறப்பான முறையில வரைஞ்சிருக்கிறார். முப்பரிமாணம் வந்து சிறந்த முறையில் இந்த ஓவியத்துல ரஃபாயல் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. சில உருவங்கள் வந்து அந்த கால மக்கள் வாழ்ந்த, அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுடைய தலைவர்களை சுற்றுறதாக காணப்படுது. குறிப்பாக பிளேட்டோ, இவருக்காக வந்து ஒரு மாடலாக டாவின்சியை தெரிவு செஞ்சிருக்கிறார். ஏற்கனவே நாங்க பார்த்திருக்கிறோம். வளமுறை சாம்பல் நிறத்துல வந்து அவர் ஆடை அணிஞ்சிருக்கிறத நாங்க பாக்குறோம். மேலங்கி அணிஞ்சிருக்கிறார், அது ஷோல் மாதிரி ஒண்ணு அமைச்சிருக்கிறத நாங்க பாக்குறோம். அதே போல வந்து ரஃபாயல் சென்சியோட உருவம் மிக சுருக்கமாக ஒரு ஓரத்துல வரையப்பட்டிருக்குது. இந்த ஓவியத்துல வந்து பாத்திர படைப்பு சிறப்பாக வரையப்பட்டிருக்கிறதோட அதுல காணப்படுகின்ற கிரேக்க ரோம சிற்பங்களை நினைவுபடுத்துறதுக்காக அந்த தூண்கள் அலங்கரிச்சிருக்கிறாரு. பின்னுக்கு காணப்படுகின்ற டாவின்சியுடைய தூர தரிசன பண்பு காட்டப்படலாம். அதுல டூல்ஸ் அவங்க பயன்படுத்துகின்ற வித்தியாசமான அந்த டூல்ஸ்களை ஆய்வு செய்கின்ற விதம், தர்க்கிக்கின்ற விதத்தெல்லாம் இதுல காட்டி வரையப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான தன்மை. இது வந்து ஃப்ரெஸ்கோ என்று சொல்லக்கூடிய ஈரச்சுதை மரபுலத்தால் வரையப்பட்டிருக்கிறது இந்த ஓவியம். இந்த ஓவியம் சம்பந்தமா நாங்க சுருக்கமாக பார்த்திருக்கிறோம். என வினாக்கு நாங்க போக வேண்டிய தேவை இருக்குது. அப்ப எதன்ஸ் பாடசாலை ஓவியத்துல நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளை துண்டு துண்டா நான் காட்டியிருக்கிறேன். இதுல நீங்க பாக்குறீங்கன்னு சொன்ன அந்த அம்புக்குறியில இவர் தான் டாவின்சியுடைய தன்னுருவ படத்தை வந்து அரிஸ்டோட்டலுக்கு மாடலாக எடுத்திருக்கிறார். அவர் வந்து சாம்பல் நிறத்துல மேலங்கிலையும் அதுக்கு மேலால உள்ள போர்வை சிவப்பு நிறத்திலையும் கையில ஒரு ஏட்டை வைத்துக்கொண்டு கைகளை மேலோக்கி, அதாவது குறிப்பாக வந்து வலது கையில ஒரு ஏட்டை ஒரு புத்தகத்தை வச்சுக்கொண்டு, சாரி, இடது கையில ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு ஏட்டை வச்சுக்கொண்டு வலது கையை மேல் நோக்கி காட்டுறார். அப்ப அந்த மேல் நோக்கி காட்டுவதை வந்து சொல்றாங்க, பௌதீக அதீத கோட்பாடுகளை முன்னிறுத்துற ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவருடைய மாணவரான அரிஸ்டோட்டில் பக்கத்துல இருப்பதாக மாடல் செய்யப்பட்டிருக்கிறது. மைக்கேல் ஏஞ்சலுடைய உருவம், தாடி வச்ச உருவம். இவர் வந்து கபில நிறத்திலான ஆடை அணிஞ்சு மேல் அங்கியாக நீல வர்ணத்துல ஷால் ஒன்று போர்வை போர்த்தப்பட்டிருப்பது காட்டப்படுது. இவர் இடது கையில ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு தயாராக இருக்கிற ஒரு புத்தகத்தை வச்சுக்கொண்டு கீழ் நோக்கி காட்டுகின்ற பௌதிகவாதத்தை எடுத்து காட்டுகின்ற கோட்பாடாக இருக்கலாம்னு சொல்றாங்க. இதை தவிர அந்த காலத்துல இருக்கிற நிறைய அறிஞர்கள், கலீலியோ கலீலி, ஆர்கிமிடிஸ் போன்ற பல அறிஞர்களை வந்து பிரதி பண்ணியிருக்கிறார். அவங்க வந்து பூகோளத்தை வந்து நிறுவுவதற்காக கோல உருவம் என்று சொல்லுகின்ற விதம், அதுல குளோப்ஸ் வச்சு கொண்டிருக்கிற விதம், கணித தத்துவவியலாளர்களை வந்து பாக்கெட்ல வந்து அவங்க ஸ்லேட்ல வந்து அந்த கருவிகளை பயன்படுத்தி அவங்களோட வாதங்களை நிறுவுகின்ற விதம் எல்லாம் ஒரு மொடல் அமைப்புல நிற்கிறது மாதிரி, அமர்ந்திருக்கிற மாதிரி, ஆர்கியூ பண்ற மாதிரி, சாய்ந்திருப்பது போல சௌகரியமாக கம்ஃபர்டபுளா பறந்து ஓவியங்கள்ல உள்ள மனித உருவங்களை வடிவமைச்சிருக்கிறார். இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டாவின்சி மைக்கேல் ஏஞ்சலோவுடைய உருவம் பிரதிபலிச்சது போல ரஃபாயலும் தன்னுடைய தன்னுருவப்படத்தில பொதிச்சிருக்கிறாரு. தூரத்துல மறைஞ்ச மாதிரி ஒரு தொப்பி அணிஞ்ச ஒரு உருவமாக காட்டிருக்கிறார். அவருடைய காதலியையும் இதுல காட்டியிருப்பதாக சில அறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்க. அப்ப பிரகாசமான வர்ணங்களையும் கலந்து இந்த ஓவியம் எண்ணெய் வர்ணத்துல பிரதி செய்யப்பட்டிருக்கிறது முக்கியமான அம்சம். ரைட். அப்ப நாங்க இதுவரைக்கும் சுருக்கமாக மறுமலர்ச்சி காலம் என்றா என்ன, மறுமலர்ச்சி காலத்துல உள்ள கலைஞர்கள் யாரு, மறுமலர்ச்சி காலத்துல உள்ள கலைஞர்களை தனித்தனியாக ஒரு கண்ணோட்டத்துல நாங்க 30 நிமிஷங்கள்ல பார்த்து முடிச்சோம். இதுக்கு வரப்போற டைம்ல நாங்க வந்து இந்த கேள்விக்கான விடைகளை டிஸ்கஸ் பண்ண போறோம்.